குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. நாமதாரகன் சித்தமுனியிடம், முனீந்திரா, சுவாமியிடம் வேறொரு புலவர் இருந்தார் என்றீரே, அவரை பற்றி தெரிவியுங்கள் என்று வேண்டினான். கானகாபுரத்தில் நந்தி எழுதிய ஸ்தோத்திரங்கள் சுற்றியிருக்கும் ஊர்களில் புகழடைந்தன. எல்லோரும் அவரின் கவிதைகளை படித்து தன்யர்களாகிக் கொண்டிருந்தார்கள். அப்படி சுவாமியின் மகிமையை தெரிந்து கொண்ட ஹிப்பரிக என்ற கிராம மக்கள் ஸ்ரீகுருமூர்த்தியிடம் வந்து அவரை வேண்டி தம் கிராமத்திற்கு கூட்டிச் சென்றார்கள். அவருக்கு ஒரு விழா செய்து வெகு விமரிசையாக பூஜைகள் செய்தார்கள். அந்த ஊரில் நரகேசரி என்ற பிராமண புலவர் அங்கு இருக்கும் கல்லேஸ்வரனை தினமும் ஐந்து புது பாசுரங்களை பாடி ஆராதனை செய்வார். அவர் கல்லேஸ்வரரை தவிர வேறு எந்த கடவுளையும் பூஜிக்க மாட்டார். ஸ்ரீகுரு ஊருக்கு வந்த அன்றே சில பிராமணர்கள் நரகேசரியிடம் வந்து, உத்தம பிராமணரே, கவீஸ்வரா, இன்று நம் ஊருக்கு ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி வந்திருக்கிறார். அவருக்கு கவிதைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஆகையால் நீங்கள் வந்து அவரின் மேல் நல்லதொரு கவிதையை சொல்லி அவரை ஆனந்தப்படச் செய்யுங்கள் என்று வேண்டினார்கள். அதற்கு அவர், நான் என் வாயினால் கல்லேஸ்வரனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் துதிக்க மாட்டேன். அப்படியான நான் ஒரு மானிடனை எப்படி துதிப்பேன்? ஆகையால் என்னால் நீங்கள் வேண்டியதை செய்ய முடியாது என்றார். பிறகு அன்று அவர் குளித்து ஈசனை பூஜிக்க ஆலயத்திற்குள் சென்று அவர் முன் உட்கார்ந்தான். அந்த நேரத்தில் அவனுக்கு பெரும் தூக்கம் வந்தது. தூக்கத்தில் அவன் சிவன் முன் உட்கார்ந்தது போல், தன் முன் இருக்கும் லிங்கத்திற்கு பதிலாக அங்கே ஸ்ரீகுருமூர்த்தி உட்கார்ந்தது போல், அப்பொழுது அவரை ஆனந்தத்துடன் பூஜை செய்து போற்றி பாடியது போல் கனவு வந்தது. அந்த கனவில் ஸ்ரீகுரு அவனிடம், நீ மானிடர்களை போற்ற மாட்டாயாமே, அப்படி இருக்க நீ ஏன் என்னை போற்றி பாடினாய் என்று கேட்டார். ஆனால் நரகேசரி திடமான பக்தியுடன் ஸ்ரீகுருவை காணவில்லையே. பூஜை செய்து நித்தம் போல் ஐந்து புது பாசுரங்களை துதித்தான். இதற்குள் கனவிலிருந்து விழிப்பு வந்தது. அப்பொழுது அவன் வியந்து, குருமூர்த்தி சாதாரண மானிடர் அல்ல, அவர் அவதார புருஷர். அப்படியான அவரின் மகிமையை தெரிந்து கொள்ளாமல் போனேன் என்று வருந்தி தன் தவற்றை திருத்திக் கொண்டு சுவாமியிடம் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து பாதத்தை தொட்டு வணங்கி எழுந்து, சுவாமி, உங்கள் ரூபத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை, என்னிடம் கிருபை வையுங்கள், நீங்கள் மானிடர் அல்ல, அந்த சிவஸ்வரூபம்தான். அறியாமையால் உங்கள் மகிமையை தெரிந்து கொள்ள முடியவில்லை. உலகிற்கு ஆதாரமானவர் நீர்தான்.
அந்த கல்லேஸ்வரரும் நீர்தான். இனி நான் உங்கள் பாத கமலங்களை விடமாட்டேன், உங்களை சரணடைந்தவர்களை விடமாட்டீர்கள் என்று துதித்தான். அதை கேட்ட ஸ்ரீகுரு, ஏனையா, இதுவரையில் நீ எங்களை கேவலம் ஒரு மானிடர்தான் என்றும் மக்கள் எங்களை இப்படி பூஜிப்பது தவறு என்றும் குறை கூறிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் திடீரென உங்கள் மனம் எப்படி மாறியது என்று கேட்டார். சுவாமி, இதுவரையில் அறியாமை என்ற இருளில் மூழ்கியிருந்தேன், மன்னியுங்கள். இதுவரையில் நான் கல்லேச்சுவரனுக்கு செய்த பூஜைகளின் பயனாய் இன்று உங்கள் பாத சேவை எனக்கு கிடைத்தது என்று கூறி அன்று கல்லேஸ்வரன் கோவிலில் தனக்கு வந்த கனவை பற்றி கூறினான். பிறகு அவரை பூஜித்து துதித்து தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டினான். அதற்கு சுவாமி, கல்லேஸ்வரன் என்றால் எங்களுக்கு மிக பிரியம். நாங்கள் எப்பவும் அவர் ரூபத்தில் ஹிப்பகிரியில் இருப்போம். ஆதலால் நீ அங்கே இருந்து எப்பொழுதும் போல் அந்த ரூபத்தில் இருக்கும் எங்களை பூஜை செய்து கொண்டிரு என்றார். அவன், ஸ்ரீ குரு மும்மூர்த்தி ரூபமான உங்களை சேவித்துக் கொண்டு உங்களிடமே இருக்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, என் வேண்டுதலை மன்னியுங்கள் என்று மிக மன்றாடி வேண்டியதற்கு குருமூர்த்தி சரி என்று சொன்னார். அன்று முதல் நரகேசரி தினமும் கல்லேஸ்வரனை பூஜை செய்வதைப் போல் செய்து கொண்டு ஐந்து புது பாசுரங்களினால் துதித்து சேவை செய்து கொண்டிருந்தான். நாமதாரகா, ஸ்ரீ குருவை எவன் குரு பக்தியுடன் சேவை செய்கிறானோ அவன் வீட்டில் ஸ்ரீ குரு கல்ப விருட்சமாய் வேண்டியதை எல்லாம் கொடுத்து கொண்டிருப்பார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.